டிவி கே கூட்டங்களை தடுக்க முயற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிலை மாறும் டிவி கே கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் பேட்டி தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் பேசுகையில் ஈரோட்டில் கட்சி தலைவர் தலைமையில் நாளை மக்கள் சந்திப்பு நடைபெற இருப்பதாக தெரிவித்தார் புதிய தலைவர்கள் கட்சியில் இணைவது குறித்து பொறித்திருந்து பார்க்க வேண்டும் என்று கூறினார் திமுக இளைஞரணி கூட்டங்களுக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளை நீங்களே பார்த்திருப்பீர்கள் ஆனால் டிவிக்கே கூட்டங்களை தடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்றும் அந்த தடைகளை எல்லாம் தாண்டி கட்சி கூட்டங்களை நடத்தி வருகிறோம் என்றும் அவர் குற்றம் சாட்டினார் காவல்துறையினர் தங்களது பொறுப்பை முறையாகவும் அரசியல் அழுத்தம் என்றும் செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார் கட்சி தொண்டர்கள் என்ன செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்பதற்கான அறிவுறுத்தல்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார் தமிழ்நாடு அனைத்து மதங்களும் சகோதரத்துவத்துடன் இணைந்து வாழும் மாநிலமாக இருப்பதாக கூறியவர் அனைத்து மதங்களையும் பின்பற்றும் மக்களால் உருவான எடுத்துக்காட்டு மாநிலம் தமிழ்நாடு என்றார் திருப்பரங்குன்ற விவகாரத்தில் திமுகவும் பாஜகவும் அரசியல் ஆதாயம் தேடும் முயற்சியில் ஈடுபடுகின்றன என்றும் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொண்டுள்ளனர் என்று கூறினார் காவல்துறையினர் விரும்பியிருந்தால் அந்த விவகாரத்தில் பிரச்சனைகளை தவிர்த்திருக்கலாம் என்றும் அவர் கருத்து தெரிவித்தார் டிவி கூட்டங்களில் எங்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் நடைபெறவில்லை என்றும் பெண் காவலர்களிடம் அத்துமீறல் கடைகளில் கலவரம் போன்ற சம்பவங்கள் எதுவும் நடந்ததில்லை என்றும் அருண்ராஜ் கூறினார் தலைவரை நேரில் அருகில் பார்க்க வேண்டும் என்ற ஆவலால் மட்டுமே கூட்டங்களில் முண்டியடிப்பு ஏற்படுகிறது என்றும் ரசிகர்கள் அனைவரும் தற்போது கட்சி தொண்டர்களாக மாறிவிட்டார்கள் என்றும் தெரிவித்தார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குறித்து விமர்சனம் செய்த அவர் அவர் அமைதியாக இருக்க வேண்டிய இடத்தில் அமைதியாக இருந்திருந்தால் இன்று இருக்கும் இடத்தில் தொடர்ந்து இருந்திருப்பார் என்றார் முதல்வர் மு க ஸ்டாலின் முறையான செய்தியாளர் சந்திப்புகளை நடத்தவில்லை என்றும் ஆட்சி கால முடிவுக்கு வரும் நிலையிலும் இதுவரை செய்தியாளர் சந்திப்பு நடத்தப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார் விருப்ப மனுக்கள் உரிய நேரத்தில் பெறப்படும் என்றும் கட்சி தலைவர் மக்களை நேரில் சந்திப்பதில் மிகுந்த விருப்பம் கொண்டவர் என்றும் அவர் கூறினார் காவல்துறைக்கு முழு சுதந்திரம் இல்லை என்றும் ஒத்துழைப்பு மறுக்கப்படுகிறது என்றும் தெரிவித்த அவர் இந்த நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மாறும் என நம்பிக்கை தெரிவித்தார் மேலும் ஜனநாயகன் திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் பல மாதங்களுக்கு முன்பே முடிந்து விட்டதாகவும் கரூர் பரப்புரை வீடியோக்களை சினிமாவுக்காக பயன்படுத்தியதாக கூறப்படும் விமர்சனங்கள் தக்கவை என்றும் மக்கள் அவற்றை கவனித்து வருகிறார்கள் என்றும் அருண்ராஜ் கூறினார் இறுதியாக மக்களுக்கான பாதுகாப்பு தான் அவர் வலியுறுத்தினார் தலைமையிலிருந்து விதிமுறைகள்லாம் பொதுச் செயலர் அவர்கள் தலைமையில வந்து அறிக்கை சொல்லியிருந்தாரு கண்டிப்பாக வந்து தொண்டர்களும் அனைத்து

இல்ல அண்ணன் செங்கோட்டையன் வந்து இது பற்றி ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு கியூஆர் கோடு இருக்காது என்ட்ரி பாஸும் இருக்காது பொதுமக்கள் யார் யார் வரணும்னு விருப்பப்பட்டாங்களோ அவங்க வந்து தலைவர் அவர்களை ஏற்கனவே அதை பற்றி எங்க இணை பொதுச் செயலர் சொல்லிட்டாரு நான் திரும்பவும் ஆனா சொல்றேன் தமிழ்நாடு வந்து அனைத்து மதமும் அனைத்து மதத்தை பின்பற்றுவர்களும் ஒரு சகோதர மனப்பான்மையுடன் மத நல்லிணக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது இது திருப்பரங்குன்ற மட்டும் இல்லை மதுரை மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இதுதான் கிளம்பி நீங்க பார்த்தீங்கன்னா மதுரையில் சித்திரை திருவிழா இப்போ கூட அழகர் ஊர்வலம் வரப்ப இஸ்லாமிய சகோதரர்கள் வழிபட்டு அதை ஏற்றுக்கொண்டு தான் இருக்காங்க அதே மாதிரி நம்ம சபரிமலை மலைக்கு போற பக்தர்கள் கூட அங்கே இருக்கிற வராத மசூதிக்கு போயிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாடு மக்களும் சரி திருப்பரங்குன்ற மக்களும் சரி ரொம்ப வந்து தான் இருக்காங்க இது தேவையில்லாத பிரச்சனை இதுக்கு வந்து ரெண்டு கட்சி ஆதாயம் தேட முயற்சி பண்ண ஒன்னு உங்களுக்கே தெரியும் பாஜக இன்னொன்னு திமுக அதனால மக்கள் தெளிவாக இருக்காங்க நீதிமன்ற உத்தரவை தமிழக காவல்துறை இதுக்கு வந்து தெளிவாக சொல்லிடுறேன் தமிழக காவல்துறை வந்து நினைச்சிருந்தா அதை வந்து தடுத்துருக்கேன் இதுதான் இத வந்து தேவையில்லாம அதை வந்து நேரம் கடத்தி இந்த பிரச்சனைய வந்து ஒரு ஒரு கூட்டம் சேர விட்டு இந்த பிரச்சனை ஒரு பலத்தமான சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க தலைவர் அவரும் ரொம்ப தெளிவா இருக்காரு வந்து அனைத்து மதமும் அனைத்து சாதியும் அனைவருக்குமான அரசா தான் அனை அனைவருக்குமான ஒரு ஏக்கமா தான் நம்மளுக்கு பேச்சில வந்து நல்லா பிஜேபி வந்து இது பாய் அப்படின்னு ஒரே மாதிரியான ஸ்டீச்சா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் அப்படி என்ன நடக்குதோ அதாவது ஒரு வாசிய மனப்பான்மை இருக்கா அதை சொல்ல சுட்டி காட்டுவாரு அதுதான் தலைவர் அவர்கள் சொல்றாரு ஒழிய அது என்ன இருக்குதோ அதான் சொல்றாரு சார் நீங்க ஒவ்வொரு முறையுமே மீட்டிங் நடக்கும் போது தொண்டர்களுக்கு வந்து சில அறிவுரைகள் சொல்றீங்க இது ஏற அதிகம் பிடிக்கும் ஆனா எந்த தொண்டர்கள் சொல்றது கேட்கற மாதிரி ஒண்ணும் தெரியல சார் எல்லாம் நீங்க சொல்றதுல எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தொண்டர்கள் வந்து வயது மிகுதியால அது பண்றாங்க இல்லையா எந்த இடத்துல யாவது நான் சொல்றேன் விதிமுறை திமுக தன் மாநாடு நடந்துறப்ப அவங்க வந்து பிரியாணி அண்டாவை சொல்றது பிரியாணியை ஐ மீன் கடையில போய் அத்துமீறது காவல் பெண் காவலர்கள் கிட்ட அத்துமீறது காவலர்கள் மீது நடக்கிறது இல்ல வந்து கடையில போய் பிரியாணி கடையில் நீர்லேயே பார்த்துருப்பீங்க பிரியாணி கடையில் போய் பிரியாணி சாப்பிட்டு காசு கொடுக்காம போறது நேற்று நடந்த கூட்டத்தை முதலே நடந்த கூட்டத்தில் கூட பிரியாணிக்காக ஒரு சண்டை நடந்தது அந்த மாதிரி பிரச்சனை வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இந்த தொண்டர்கள் ஏதாச்சும் எப்பயாச்சும் இது இதுவரைக்கும் நடந்த கூட்டத்தில் பண்ணிருக்காங்க இவங்க வந்து தலைவரை பாக்கணுங்கிற ஒரு ஆர்வம் மிகுதியில வந்து ஒரு ஒரு கிட்ட பாக்கணும் ஒரு ஆர்வத்துல பண்றாங்களே சட்டத்தை மீறியோ எந்த பொது சொத்துக்கு சேதம் ஒரு என்ன எண்ணமும் தமிழகத்திற்கு கிடையாது அரசியல் கட்சி தலைவரா மாறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு லட்சம் பேர் இருந்தாலும் கோடி பேர் இருந்தாலும் கட்டுக்கடங்காக கோடி பேர் இருந்தாலும் பயனில் லட்சம் பேர் இருந்தாலும் பயனில் மறைமுகமாக சாட்டியிருக்காங்க இன்னும் பேங்க் மனங்களிலே இருக்கிறாங்களா தொண்டர்கள் மனங்களுக்கு மாறாம அப்படிங்கிற ஒரு கேள்வி ஏற்றுக்கொள்ள மாட்டேன் தமிழக வெற்றி நீங்க சொல்றீங்கல்ல அந்த வர தலைவரை பார்க்க வரம் வருகிற அனைவருமே தொண்டர்களாக மாறிவிட்டார்கள் தொண்டர்கள் வந்து சாதாரண தொண்டர்கள் இல்ல தலைவர் மீது மிகுந்த பற்று கொண்ட தொண்டர்கள் அதுதான் வித்தியாசம் அந்த வெற்றி கழகம் வந்து மதுபான ஆர்ப்பாட்டத்துல வந்து தமிழக வெற்றி கழக வந்து காவல்துறை ஒரு உதரவை வந்து கைப்பற்றி இருக்காங்க அப்ப அந்த பற்றி ஏதோ ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு நீங்க பொது பொதுப்படையா அதை பேச தேவையில்லை சார் நேற்று சேலத்துல ஒரு தடை செய்யப்பட்ட ஊழியர்கள் ஆசிரியை நபரா வந்து தாவேக்கா நிர்வாகி அவர் தாவேக்கா நிர்வாகியா இருந்தா என்ன மாதிரியான நடவடிக்கைகள் நீங்களே யூகத்தின் அடுப்புல தான் கேள்வி கேட்கறீங்க அதை வந்தா பாத்துக்கலாம் பேசும்போது அண்ணாமலை இல்லாம அரசியல் சம்பந்தமான கருத்துகளோ இல்ல பிரச்சனைகள் வந்தாலோ சினிமா டைலாக் சொல்ற மாதிரி முன்னு கம் இருந்துறாரு அரசியல் அப்படி இருக்கிறது வேலைக்காக இருக்கிறது மென்மையான போக்கையே இதை தொடர்ந்து கடைபிடிக்கிறதுக்கு காரணம் தலைவர் சொன்ன டைலாக் இருக்குல்ல அது யாருக்கு பொருந்தமோ இல்லையோ நண்பர் அண்ணாமலைக்கு பொருந்தும் அவரு கம்மு இருக்க வேண்டிய இடத்துல கம்முன்னு இருந்திருந்தா அவர் இருக்க வேண்டிய இடத்துல ரொம்ப தொடர்ந்து இருந்திருப்பாரு அதனால வந்து எங்க கட்சி தலைவர் வந்து எப்ப எது பேசணும்னு அவர் சொல்ல தேவையில்லை தலைவருக்கு நல்லா அவங்க அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுச்சேரி காவல்துறையினர் மிக சிறப்பாக செயல்பட்டார்கள் அதை பார்த்து தமிழக காவல்துறை கற்றுக்கொள்ள அந்த ஒரு ஒரு ஆபீசர் வந்து அந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு ஆபிசர் அவ்வளவு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணாங்கன்னு நீங்க சொல்ல முடியுமா இந்த அவசியம் உங்களுமே சிறப்பா பண்ணி செஞ்சாங்க அது மட்டும் இல்ல அவங்க டீம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த ஈவெண்ட்டுக்கு முன்னாடி அனைத்து டீம் மெம்பர்ஸ்க்கும் எவ்வளவு பிரீஃப் பண்ணாங்க எப்படி நடக்கணும் ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்தால் நீங்க பதட்டக்கூடாது பதட்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்பரா அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணி ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க அந்த மாதிரி ஒரு காவலர்கள் தமிழ்நாட்டில எல்லாம் எபிஷனான காவலர்கள் இருக்காங்க

வெற்றிகளவு <laughs> <laughs> oh, <I> <laughs> <yeah, laughs> <laughs> <laughs>

அவர்களோட உண்மையான விருப்பத்தை விருப்பம் இருக்கு ஆனா பாதுகாப்பு காரணம் மட்டும்தான் பிரச்சனையே இல்லையா மற்றபடி அவர் வந்து களத்துக்கு வரக்கூடாதுன்னோ மக்களை சந்திக்க கூடாதுனோ இல்ல அவர் ரொம்ப ஆர்வமா தான் இருக்காரு இந்த சூழ்நிலை அப்படி இருக்கு காவல்துறையும் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க எவ்வளவு அரசும் வந்து அதுக்கான போதிய காவல்துறைக்கு அந்த சுதந்திரமும் அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாறப்பாங்க சொல்லுவாங்க திமுக சப்போர்ட்டர்ஸ் வந்து வீடியோ வெளியிடறாங்க என்னன்னா இருக்கு பயன்படுத்துவாங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பல நாட்களுக்கு பல மாதங்களுக்கு முன்னாடியே அந்த ஷூட்டிங்லாம் முடிஞ்சிடுச்சு இது ரொம்ப அருவறுத்தக்க விமர்சனம் இந்த மாதிரி பண்ணணுங்கிற அவசியம் தலைவருக்கு போய் இருக்குமா இந்த மாதிரி ஒரு மக்களை உண்மையா நேசிக்கக்கூடிய தலைவர் இந்த மாதிரி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது இந்த பேருந்துள்ள நானும் தான் இருந்தேன் அந்த மாதிரிலாம் கிடைக்கவே இல்லை ஏன் தயவு செய்து இதை வந்து நீங்க மக்களுக்கு சொல்லுங்க இந்த மாதிரி இது பொய் பிரச்சாரங்கள் இந்த மாதிரி கேவலமான ஒரு பிரச்சாரங்கள்லாம் வந்து திமுக மட்டும்தான் அவங்களால பண்ண முடியும் அதை வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கு நாளைக்குள்ள

எந்த நேரத்திற்கு அனுமதி வாங்கி இருக்கறங்களோ அந்த நேரத்திற்குள்ளாக பேச அந்த நேரத்திற்குள்ளாக அந்த நிகழ்ச்சி நடக்கும் நன்றி